Suriya forty six நமக்கே தெரியும். suriya அவர்கள் இப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் கருப்பு அப்படிங்கிற படத்தில் நடித்து முடிச்சிட்டார். முடிச்சிட்டார் மீன்ஸ் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு அஞ்சு சதவீதம் தான் பாக்கி. இந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அவருடைய அடுத்த படத்தில் பயங்கர பிஸியாக இருக்கார் suriya. என்னன்னா suriya forty six, அதாவது venky atluri, லக்கி பாஸ்கர், வாத்தி படங்களின் இயக்குனர், அவர் இயக்கத்தில் தான் suriya இப்போ வெறித்தனமாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் சூர்யாவுக்கு இன்னொரு லக்கி பாஸ்கராக அமையும் அப்படிங்கிறத எல்லாரும் உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் டைட்டில் மட்டும் இப்போதைக்கு வந்து விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற அந்த தலைப்பை டெம்பரரியாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி படமாக இருந்தாலும் ஒரு த்ரில்லர் ஜானலில் தான் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும் வந்து தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் நம்ம mamitha baiju. பிரேமலுங்கிற ஒரே படத்தின் மூலம் இளம் ரசிகர்களின் நெஞ்சங்களை கொள்ளையடித்தவர், நெஞ்சங்களில் குடி இருப்பவர். ஸோ மமிதா பைஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரசிகர் கொட்டாளம் வந்துருச்சு. போதா குறைக்கு விஜயோட ஜனநாயகன் படத்தை நடிச்சவங்க சூர்யாவுக்கு ஜோடியாகவே இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சூர்யாவுக்கு ஜோடி அப்படிங்கும்போது இந்த mamitha baiju படத்துக்கே மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்டாக என்ன அப்படின்னா இந்த suriya forty six படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்துல நிறையா ரசிகர்கள் கலந்துருக்காங்க. ரெண்டு பேர் கூடயும், suriya கூடயும் சரி mamitha baiju கூடயும் சரி, ரெண்டு பேரு கூடயும் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதாவது படத்தோட டீம் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணியும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸை வெளியிடாதீங்கன்னு சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை கேட்காம சில ஆர்வக்கோளாறு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸை லீக் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா suriya செம்மையான ஒரு ஸ்டைலிஷான ஃப்ரெஷ்ஷான லுக்கில் இருக்காரு. அதை விட செம்ம கிளாமராக நம்ம mamitha baiju இருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டில்லை பார்த்த எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா mamitha baiju வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்லியான ஹீரோயின் நினைக்கும் போது இந்த ஸ்டில்ல வந்து மைக்ரோ ஷார்ட்ஸு ஜீன்ஸு போட்டுக்கிட்டு பயங்கரமான ஒரு கிளாமராக இருக்காங்க. ஸோ எல்லாரும் mamitha baiju homely, Kayadu லோகர்னா கிளாமர் அப்படிங்கிறத மாதிரி mamitha baiju அவர்கள் கயாடு லோகர் மாதிரி என்னாலையும் கிளாமர் கிளாமர் காட்ட முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் இந்த ஃபோட்டோஸை பார்த்த ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த suriya forty sixல மமிதா பைஜுவோட கிளாமருக்காக யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.